கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆதியும் அந்தமுமா இருக்கிறதான ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இன்னொரு விஷயமாக இந்த ஜெபம் பிளஸ் தொலைக்காட்சியில் தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவனாகிய கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். தொடர்ந்து வாரம் வாரம் வழக்காம இதை ஒவ்வொருவரும் நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். அநேகருக்கு இது பிரோஜனமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறோம். இதனால் தொடர்ந்து நம் 4 வாரங்களாக இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தத்தின் வல்லமை குறித்து நாம் என்ன பண்ணுகிறோம், போதித்து வருகிறோம். இந்த நாளும் கடைசியாக அதே தலைப்பில் இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தின் வல்லமையை குறித்து நாம் தியானித்து அடுத்த வாரத்திலிருந்து வேற ஒரு தலைப்பில் நம்ம என்ன பண்ணலாம், கடன் செல்லலாம். பாருங்க, இது ஒரு டைட்டில் நம்ம என்ன பண்ணிருந்தோம், கொடுத்துருந்தோம். சேனைகளின் கர்த்தருடைய அந்த மகத்துவங்கள், அவருடைய செயல்கள், அது வல்லமையில் என்னன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணியிருந்தோம், தியானித்திருந்தோம். இப்போது நாம் பார்க்கும்போது இயேசு ரத்தத்தினுடைய வல்லமையை குறித்து நாம் என்ன பண்ணுகிறோம், போதித்து வருகிறோம். பாருங்க, இந்த வேலையில் நாம் பார்க்கும்போது கடைசியாக நாம் பார்த்திருந்தோம், எபிரேயர் நிருபம் 9வது அதிகாரம் 12வது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, வெள்ளாட்டு கடா இளங்காலை இவருடைய ரத்தத்தினால் அல்ல, தம்முடைய சொந்த ரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை அவர் உண்டு பண்ணினார் சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், வேதத்துல நாம் வாசிக்கிறோம். பாருங்க, இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினுடைய வல்லமையில அவருடைய மகத்துவங்களை, அவருடைய அதனுடைய அதிசயங்கள், அதனுடைய மேன்மைகள், அந்த ரத்தத்தினுடைய கிரியைகளை நம்ம என்ன பண்ணுகிறோம், பார்த்து வருகிறோம். பாருங்க, ஒரு மனுஷனுக்கு மீட்பு உண்டாகணும், ஒரு சந்தோஷம் உண்டாகணும், ஒரு மகிழ்ச்சி உண்டாகணும், ஒரு சமாதானம் உண்டாகணும் சொல்லி நாம் பார்க்கும்போது வெள்ளாட்டு கடா, இளங்காளைகளுடைய கடா, வேற எந்த ஒரு ஆடோட ரத்தமோ, மாட்டினுடைய ரத்தமோ, மனிதனுடைய ரத்தமோ, எந்த ஒரு விலங்குடைய ரத்தமோ மனுஷனுடைய பாவத்தை என்ன பண்ணாது, போட்காது. ஆனா இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தினால தேவனாகிய கர்த்தர் நம்ம என்ன பண்ணிருக்கிறார்னா, ஒரு பெரிய ஒரு மீட்பை அவர் என்ன பண்ணிருக்கிறார், உண்டாக்கிறார் சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், வேதத்துல எபிரேயர் நிருபத்தில் நம்ம என்ன பண்ணுகிறோம், வாசிக்கிறோம். பாருங்க, அந்த ரத்தத்தினாலே ஒரே தரம் மகா பரிசு ஸ்தலத்துக்குள்ள அவர் என்ன பண்றாரு, பிரவேசிக்கிறார். பாருங்க, பிரதான ஆசாரியன் வருடத்திற்கு ஒரு முறை என்ன பண்ணுவான், அந்த மகா பரிசு ஸ்தலத்துக்குள்ள என்ன பண்ணுவான், பிரவேசிப்பான். ஆனா இயேசு கிறிஸ்து ஒரு முறை சென்றதுனால, சென்று அங்க மரித்ததுனால இந்த உலகம் முழுவதற்கும் தேவனாகிய கர்த்தர் ஒரு மீட்பையும் ஒரு ரட்சிப்பையும் என்ன பண்ணாரு, உண்டாக்கினார். இந்த வேளையில இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டவர்கள் ஒவ்வொருக்கும் நம்ம சந்தோஷம் இல்லாத இருக்கலாம், சமாதானம் இல்லாத இருக்கலாம், கண்ணீரோடு கூட நீங்கள் இருக்கலாம், கவலையோடு கூட இருக்கலாம், மரணத்தின் மூலமாக நீங்க என்ன பண்ணலாம், நோக்கி கொண்டு போகலாம், நம்ம எனக்கு வாழ்வே பிடிக்கலன்னு சொல்லி என்ன பண்ணலாம், நினைக்கலாம். ஆனா தேவனாகிய கர்த்தர் மரணத்தின் கட்டுகளை உடைத்து அவர் நம்ம என்ன பண்ணார்னா மீட்டு கொண்டாரு சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், வேதத்துல நாம் வாசிக்கிறோம். பாருங்க, வேதத்துல நாம் வாசிக்கும் போது ஆதாம் என்கிற மனுஷன் அவன் ஒரு மனிதனால கீழ்ப்படியாம போனதுனால உலகம் முழுவதும் எல்லாரும் என்ன பண்ணாங்க, அவன் மீட்டு கொண்டு எங்க போனானா பாவத்துக்குள்ளாக எல்லாரும் அவன் என்ன பண்ணிட்டான், தள்ளி விட்டுட்டான்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனா இயேசு கிறிஸ்து ஒருவராக அவர் கீழ்ப்படிந்தபடினால வேதம் என்ன சொல்றோம்னா, எல்லாரையும் அவர் கீழ்ப்படியாமக்குள்ளாக நடத்தி ஒரு நித்திய மீட்பை அவர் உண்டாக்கினா சொல்லி நம்ம வேதத்தில் என்ன பண்றோம், வாசிக்கிறோம். இதனால இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருக்கும் நான் செபிக்கிறேன். நம்ம எல்லோரும் மீட்பு இல்லாமல் ஒரு அடிமைத்தனத்தில் வாழ்ந்து கொண்டுலாம் நம்ம இருக்கலாம். ஆனா தேவனாகிய கர்த்தர் அந்த அடிமைத்தனத்தை நிச்சயமாக அவர் என்ன பண்றாரு, இயேசுவின் நாமத்தினால அவர் மாத்தவர் வல்லவராக இருக்கிறார். அப்ப பாருங்க, அனைவருக்கும் ஒரு நித்திய மீட்பு அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, உண்டாக்கிறார் சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்கிறோம். பாருங்க, இயேசு மரிக்கிறது முன்பதாக என்ன பண்ணாங்க, ஏதாவது ஒரு பாவம் செய்யும் போது காளைகளை பலியிடுவார்கள். அதான் அப்படி இல்லைன்னா ஏதாவது அவங்களோட சக்தியை மிஞ்சிதானா ஏதோ ஒரு பலியில செலுத்தினாதான் அவருடைய பாவங்கள் நிவர்த்தி ஆகும் சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், வேதத்துல வாசிக்கிறோம். பாருங்க, ஒரு மனுஷன் பாவம் செஞ்சுட்டா தேவாலயத்துக்கு என்ன பண்ண போகணும், ரொம்ப தொலைவா என்ன பண்ணோம், நடந்து போகணும். ஆனா இயேசு கிறிஸ்து மரித்தனால வேதம் சொல்றது, எங்கும் தொழுது கொள்ளுகிற காலம் உண்டாக்கப்படும் சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், வேதத்துல வாசிக்கிறோம். இப்ப தேவனை தொழுது கொள்ளுகிற காலம் என்ன பண்ணுதுன்னா உண்டாகுது சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், வேதத்துல வாசிக்கிறோம். பாருங்க, எபிரேயர் 6வது அதிகாரம் 19 வருஷம் நம்ம வாசிக்கும் போது வேதம் எப்படியா சொல்லுது பாருங்க, அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்துமா நங்கூரமாக என்ன பண்ணுகிறது இருக்குது சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், வாசிக்கிறோம். பாருங்க, தேவனாகிய கர்த்தர் என்ன பண்ணார்னா அந்த நம்பிக்கை நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்துமா நங்கூரமாக என்ன பண்ணப்பட்டது இருந்து இயேசு அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள அவர் என்ன பண்ணாரு, பிரவேசித்தார் சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், வேதத்தில் வாசிக்கிறோம். நம்ம நல்லா கவனிக்க வேண்டிய காரியம் என்னன்னா, இயேசு அந்த மகா பரிசுத்தலத்துக்குள்ளாக பிரவேசித்து அவர் அங்க ரத்தத்தை அவர் சிந்தி இயேசு நமக்காக இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுடைய பாவங்களுக்காக அவர் என்ன பண்ணுகிறாரு, மரித்திருக்கிறார். பாருங்க, இனிங்க இயேசுடைய ரத்தம் என்ன பண்றாரு, பேசிக் கொண்டிருக்கிறது. மனிதனோட ரத்தம், ஆபேலுடைய ரத்தம் பேசுவது போல ஒரு மனுஷனோட ரத்தம் பேசுதுன்னா இயேசுவோட ரத்தம் நமக்காக என்ன பண்ணுதுன்னா பிதாவின் வலது பரத்துல இயேசு பரிந்து பேசி கொண்டிருக்கிறார் சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்கிறோம். அப்ப பாருங்க, இயேசு அந்த மகா பரிசு ஸ்தலத்துக்குள்ளாக பிரவேசிக்கும் போது ஒரு நித்திய மீட்பை தேவன் நம்ம என்ன பண்றாரு, உண்டாக்குறார். பாருங்க, அவர் ரத்தம் சிந்தினபடினாலே இயேசு கல்வாரி மலையில 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக ரத்த சிந்தின பண்ணினால தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்தில் ஒரு மீட்பை என்ன பண்ண உண்டாக்கினார். அநேக சபைகள் உருவாக்கப்பட்டுகிறது, அநேக ஜனங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அநேக பேர் இயேசு என்ன பண்ண விசுவாசிக்கிறாங்க. இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கிற உங்களுக்கு இயேசுவின் வல்லமை குறித்து உங்களை போதிக்கிறேன்னா, சேனைகளின் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவ வல்லமைக்கு மிகப்பெரிய வல்லமை உண்டு.
இந்த வேளையில் நீங்க பலவிதமான வியாதியில பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஒருவேளை சுகர் மூலமாக, பிபி மூலமாக, கொலஸ்ட்ரால் மூலமாக, கேன்சர் மூலமாக மரணத்தின் தருவாயில நீங்க என்ன பண்ணலாம் இருக்கலாம். ஐசியூ வார்டில் நீங்க என்ன பண்ணலாம் இருக்கலாம். வீட்டில் ஒண்ணுமே செய்ய முடியாத பல வகையான சூழ்நிலை நீங்க என்ன பண்ணலாம் காணப்படலாம். ஆனா இந்த வார்த்தை கேட்டுவிட உங்களுக்கு இந்த ஊழியக்காரனாக இயேசுவின் நாமத்தினால் அறிக்கை செய்கிறேன். ஆண்டவரே, எனக்காக 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக சிந்தின ரத்தம் என் மேல ஊற்றப்பட வேண்டும். ஆண்டவரே, என் சரீரத்தில் பாய வேண்டும். என் உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரையிலும் நீர் ஊடுருவி பாயம் சொல்லி நீங்க கேட்கும் போது தேவனாகிய கர்த்தர் அப்போஸ்தலத்துல வாசிக்கும் போது ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சர்வாங்க விடுதலை கொடுத்தவர் இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கும் அவர் விடுதலை அவர் கொடுக்கார் வல்லவராக இருக்கிறார். இந்த வேளையில இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு உங்களுக்காக நான் செபிக்கிறேன். வேலை ஸ்தலத்துல பிரச்சனை மத்தியோட கூட வாழுங்களா? கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை மத்தியில வாழுங்களா? சகோதரக்குள்ள பிரச்சனை மத்தியில வாழுங்களா? பிசினஸ்ல ஒரு பிரச்சனை மத்தியில வாழுங்களா? சபையில ஏதோ ஒரு பிரச்சனை மத்தியில நீங்க வாழுங்களா? இயேசு ரத்தத்தை நீங்க உபயோகப்படுத்தும் போது வேதத்தில் அநேகர் இதை உபயோகப்படுத்தி விடுதலை பெற்றுக் கொண்டது போல உங்களுக்கும் தேவனாகிய கர்த்தர் ஒரு விடுதலை நிச்சயமாக அவர் கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பாருங்க, அதை நம்ம நம்பும் போது விசுவாசிக்கும் போது தேவ மகிமையை நீங்கள் காணும்படியாக கர்த்தர் உங்களை உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். பாருங்க, நம்ம மார்க்கில் நாம் வாசிக்கிறோம், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றையும் அவர் என்ன பண்றாரு? செய்து முடிக்க அவர் உண்மையுள்ள தேவனாக அவர் காணப்படுகிறார். பாருங்க, இதுக்கு ஆதாரமாக இன்னொரு வசனத்தை நம்ம என்ன பண்ணலாம் வாசிக்கலாம். எபிரேயர் நிருபம் 9வது அதிகாரத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். எபிரேயர் 9வது அதிகாரம் 14வது வசனம் எப்படியா சொல்லுது பாருங்க. நித்திய ஆவினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து கிறிஸ்துவுடைய ரத்தத்தினாலே ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சி சத்த கிரியைகளற்ற சுத்திகரிப்பதற்கு எவ்வளவு நிச்சயமாக அது இருக்கிறத சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், வேதத்துல வாசிக்கிறோம். பாருங்க, நித்திய ஆவினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவன் என்ன பண்ணாரு, ஒப்பு கொடுக்கிறார். இயேசுவின் ரத்தம் ஒரு சுத்தமுள்ள ரத்தமாக இருக்கிறது. இயேசுவின் ரத்தம் வெளியேறப்பட்ட ரத்தமாக என்ன பண்ணுது இருக்குது. வேதம் சொல்லுறது, என்னுடைய தழும்புகளாலே நீங்கள் குணமானீர்கள் என்று சொல்லி. என்னால நீங்க கிறிஸ்துவுல இருந்தா வாரம் வாரம் அவருடைய சரீரத்தை நாம் புசிக்கிறோம், வாரம் வாரம் அவர் ரத்தத்தை நம்ம என்ன பண்ணுகிறோம், பானம் பண்ணுகிறோம். நம்ம விசுவாசிக்க வேண்டிய காரியம் என்னன்னா, ஆண்டவரே உங்க ரத்தத்தினால வல்லமை உண்டு அப்பா, உங்க சரீரத்தினால ஆண்டவரே வல்லமை உண்டு, சுகம் உண்டு சொல்லி நாம் விசுவாசித்தோமானா தேவனாக கர்த்தர் அற்புத சுகத்தை உங்கள் நிச்சயமாக அவர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, இது ஆதாரமாக இன்னொரு வருஷத்தை நாம் வாசிக்கும் போது எபிரேயர் 9:20 எப்படியா சொல்லுது பாருங்க. தேவன் உங்களுக்கு கட்டளையிட்ட உடன்படிக்கையின் ரத்தம் இதுவே என்று சொன்னார். பாருங்க, இது உடன்படிக்கை ரத்தம். ஆதியிலே தேவன் என்ன பண்றாருன்னா, இந்த உலகத்திற்கு இயேசு கிறிஸ்துவை அனுப்பி என்ன பண்ணார்னா, இந்த உலகத்துல ஒரு மீட்பை உண்டாகணும்னு சொல்லி ஆல்ரெடியே தேவன் என்ன பண்றாரு, இந்த உலகம் உண்டாக்கும் முன்பதாக ஒரு உடன்படிக்கை கொடுக்கிறார்.
எந்த ஒரு ஆடுகளுடைய ரத்தமோ மாடுகளுடைய ரத்தமோ தன்னுடைய பாவத்தை சரி செய்யாது. யாருடைய ரத்தம் தான் சரி செய்யணும்? இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் தான் அதை சரி செய்யும்னு சொல்லி அவங்க விசுவாசித்து இந்த காரியத்தை என்ன பண்றாங்க, செய்யறாங்க. பாருங்க, தேவன் உங்களுக்கு கட்டளையிட்ட உடன்படிக்கையின் ரத்தமாக இது என்ன பண்ணுகிறது, காணப்படுகிறது. அந்த ரத்தத்தை உபயோகப்படுத்துகிற பிள்ளைகளுக்கு தேவனாக கர்த்தர் ஒரு தெய்வீக சுகத்தை அவர் இயேசுவின் நாமத்தினால அவர் கொடுக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். பாருங்க, இந்த வேளையில மூட நம்பிக்கையா நம்ம என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. அவர் ரத்தத்தை நம்ம என்ன பண்ணோம், உபயோகப்படுத்துவதாக நாம் இருக்க வேண்டும். பாருங்க, ஒரு சில நாட்கள் முன்பதாக நம்ம நியூஸ்ல கூட என்ன பண்றோம், பார்க்கிறோம். ஒரு ஜோசியர் என்ன பண்ணாருன்னா, ஒரு குழந்தைய வந்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறாருன்னா, உங்க குழந்தைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, பிசாசு கிரியை இருக்குது, அதனால உங்க குழந்தைக்கு தலையிலையும் வயிற்றிலையும் முதுகு பக்கத்துலையும் நீங்க நல்ல ஒரு கம்பியை சூடா என்ன பண்ணாத காய்ச்சி நீங்க அது மேல நீங்க சூடு வைக்கும் போது உங்களுக்கு அந்த வலி என்ன பண்ணப்படும், உண்டாகும். உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரியான சொல்லி என்ன பண்ணாங்க, ஒரு மூடத்தனமான ஒரு வார்த்தையை சொல்லி அதை ஒரு பெற்றோர் என்ன பண்ணாங்க, செய்தாங்க. செய்த போற அந்த குழந்தை உயிருக்கு ஆபத்தாகி மருத்துவமனை என்ன பண்ணாங்க, அட்மிட் பண்ணாங்க. பாருங்க, இந்த காலகட்டத்தில் கூட எவ்வளவு விஞ்ஞானங்கள் பெருகி இருக்கிற நேரங்களில எல்லாரும் மூடத்தனமான இது போல காரியங்கள் என்ன பண்றாங்க, செய்யறாங்க. உங்களுக்கு சுகம் வேணுமா, உங்களுக்கு நிம்மதி வேணுமா, உங்களுக்கு கவலை இருந்த ஒரு விடுதலை வேணுமா, கடன் பிரச்சனை நீங்கணுமா, கவலைகள் எல்லாம் மாறணுமா, குடும்பத்துல ஒரு செழிப்பு உண்டாகணுமா, ஊழியத்துல ஒரு வளர்ச்சி அடையணுமா, நாம் செய்ய வேண்டிய காரியம் அவருடைய ரத்தத்தால நம்ம கழுவப்படும் போது, அவர் ரத்தத்தால நம்முடைய பாவத்தை கழுவப்படும் போது, அவர் ரத்தத்தால உங்களுடைய சாபங்களை கழுவப்படும் போது, அவர் ரத்தத்தால நீங்கள் வெளியேறப்பட்ட ரத்தத்தை உபயோகப்படுத்தும் போது தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மீட்பை அவர் இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு அவர் கட்டளையிட அவர் வல்லவராக இருக்கிறார். அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரணம்னா, ஒவ்வொரு நாளும் ஒரு ரத்தத்தை நீங்க என்ன பண்ணணும், உபயோகப்படுத்தணும். உபயோகப்படுத்தும் போது கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு சொல்ற பாருங்க. வேத வல்லுநர்கள்லாம் என்ன சொல்றாங்க சொல்லி பார்க்கும்போது, ஒரு மேய்ப்பன் என்ன பண்ணோம்னா தன்னுடைய ஆடுகளை மலைப்பகுதியில் என்ன பண்ணுவோம், மேய்ப்பதற்காக ஓட்டி கொண்டு போகும்போது சில இடத்துல போகும்போது, ஒரு குறிப்பிட்ட இடத்துல போகும்போது அங்க அநேக பாம்புகள் என்ன பண்ணுமா வரும். அப்ப அந்த பாம்புகள் அந்த ஆட்டை என்ன பண்ணுவோம், கொத்தி அந்த ஆடு சாவக்கூடாதுன்னு சொல்லி அந்த மேய்ப்பன் என்ன பண்ணுவோம்னா பலவிதமான ஒரு மூலிகைகள் என்ன பண்ணுது இருக்குது. அந்த மூலிகைகள், சில வகையான பூண்டுகள், மர வேர்களை ஒரு எண்ணெயில என்ன பண்ணுவோம்னா சுத்தமான எண்ணெயில அதை தயாரிச்சு அவன் என்ன பண்ணுவான்னா அந்த பாம்புகள் அந்த ஆட்டை கொத்துக்கிறதான ஒரு இடங்கள் வரும்போது ஒவ்வொரு ஆட்டு மேல என்ன பண்ணுவான்னா எண்ணெயை பூசி விடுவானா. அப்ப அந்த எண்ணெயை பூசி விடும்போது பாம்பு வந்து அந்த ஆட்டை கொத்த வரும்போது என்ன சம்பவம் நடக்குன்னா அந்த அந்த ஸ்மெல்லு தாங்க முடியாத பாம்பு என்ன பண்றோமா ஓடிடுமா. அப்ப அந்த மேய்ப்பான் அந்த ஜீவனை அந்த ஆட்டை என்ன பண்ணுவாரு, பாதுகாப்பா. பாருங்க, அந்த ரத்தம் தான் எதை குறிக்குன்னா நம்ம மேல் இருக்குதான தேவ அபிஷேகத்தை என்ன பண்ணுது குறிக்குது. அந்த எண்ணெய் தான் எதை குறிக்குதுன்னா இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தை என்ன பண்ணுது குறிக்குது. இயேசு நமக்காக அந்த எண்ணெயை அவர் என்ன பண்றாரு, கொடுத்திருக்கிறார். இயேசு நமக்காக அந்த அபிஷேகத்தை அவர் கொடுத்திருக்கிறார். இயேசு நமக்காக அவருடைய ரத்தத்தை நமக்காக என்ன பண்ணிருக்கிறாரு? கொடுத்திருக்கிறார். அப்ப நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, அந்த எண்ணெயை நாம் என்ன பண்ணோம்? பிள்ளைகளுக்காக, உங்களுக்காக, ஊழியர்களாக இருக்கிற நீங்களும் விசுவாசிகளாக இருக்கிற நீங்களும் எந்த ஜனங்கள் வேணாலும் அவருடைய ரத்தத்தை நம்ம என்ன பண்ணலாம்? உபயோகப்படுத்தலாம். அப்போ உபயோகப்படுத்தும் போது பாம்பு எதை குறிக்கிறதுனா பிசாசு குறிக்கிறது. அப்போ பிசாசு ஒரு மனுஷனை கொத்த வரும்போது அது பயந்து என்ன பண்ணுது? ஓடுது. ஏன்னா அவனுக்குள்ள என்ன இருக்குன்னா அபிஷேகம் இருக்குது. அவன் மேல என்ன இருக்குன்னா இயேசு ரத்தம் என்ன பண்ணப்படுது? காணப்படுது. அப்போ அப்படிப்பட்டதான காரியத்தை நீங்கள் உபயோகப்படுத்தும் போது உங்களுக்கு தேவ விடுதலை இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அவர் கொடுக்க அவர் என்ன பண்றாரு? வல்லவரா இருக்கிறார். அப்போ அவர் ரத்தத்தை நம்ம என்ன பண்ண வேண்டும்? பயன்படுத்த வேண்டும். பாருங்க, யோசுவா 2வது அதிகாரம் 21 வசனம் எப்படியா சொல்லுது பாருங்க. அதற்கு அவள் உங்கள் வார்த்தையின்படியே ஆக கடவுது என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டால் அவர்கள் போய்விட்டார்கள். பின்பு அவள் அந்த சிவப்பு கயிற்றை ஜன்னலிலே என்ன பண்ணால்? கட்டி வைத்தாள். பாருங்க, 2 வாரத்துக்கு முன்னாடி என்ன பண்ண சொன்னேன் பாருங்க. அந்த ராகாப் ஸ்ரீ தன்னுடைய வீட்டின் மேல அந்த ஜன்னல் கயிறை என்ன பண்றாங்க? கட்டி வைக்கிறான். அது எதுக்கு அடையாளமா இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இயேசு கிறிஸ்துவுக்கு அது அடையாளமாக இருக்குன்னு சொல்லி நான் என்ன பண்ணியிருந்தேன்? உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அப்ப பாருங்க, அவங்க வீட்டுல இயேசு ரத்தம் என்ன பண்ணிருக்கணும்? தெளிக்கப்பட்டிருக்கணும். குடும்பங்களிலே தெளிக்கப்பட்டிருக்கணும், சபைகளிலே தெளிக்கப்பட்டிருக்கணும். அதை உபயோகப்படுத்தும் போது எந்த ஒரு பிசாசின் கிரிகளோ, எந்த ஒரு வன்கண் ஆவிகளோ, பொறாமை எண்ணங்களோ, வைத்தறிச்சல் ஆவிகளோ, எந்த பிசாசுடைய கிரிகளோ, எந்த ஒரு கட்டுகளோ உங்களுடைய குடும்பங்களை அணுகாதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் வேலையெடுத்து உங்களை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். ராகாப் ஸ்ரீ மூலமாக அவர் குடும்பங்கள், சகோதர சகோதரிகள், அந்த தகப்பனார் தாயார் காப்பாற்றப்பட்டார்கள் ஒரு பெண் மூலமாக. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு நீங்கள் யாராகிலும் ஒருவர் மூலமாக உங்களுடைய குடும்பங்களை தேவனாகிய கர்த்தர் இயேசுவின் நாமத்தினால ரட்சிக்க வல்லவராக இருக்கலாம். நீங்க சோர்ந்து போயிருக்கலாம், நீங்க தாழ்ந்து போய் இருக்கலாம், கவலைப்பட்டு இருக்கலாம், பல விதமான உளைச்சல் மூலமா நீங்க பாதிக்கப்பட்டு இருக்கலாம், மன கஷ்டத்தோடு கூட நீங்க என்ன பண்ணலாம்? வாழ்ந்திருக்கலாம். ஆனா இந்த வானிலை நண்பு சகோதர சகோதரிகளே, அவருடைய வார்த்தை நீங்கள் உபயோகப்படுத்துங்க. இதுவரைக்கும் நீங்கள் காணாத ஒரு அதிசயத்தை, அற்புதத்தை தேவனாகிய கர்த்தர் இந்த 2025 உங்கள் நிச்சயமாக அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காக ஆசீர்வாதத்தின் கதவுகளை இயேசுவின் நாமத்தினால அவர் திறக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அப்ப நீங்க செய்ய வேண்டிய என்னன்னா, அந்த காரியத்தை நம்ம என்ன பண்ண வேண்டும்? பயன்படுத்த வேண்டும். பாருங்க, யாத்திராகமம் 12வது அதிகாரம் 13வது வசனம் எப்படியா சொல்லுது பாருங்க. எகிப்துல சங்கார தூதன் என்ன பண்ணுவான்? கடந்து போக போவான். அப்ப நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, உங்களுடைய வீட்டில என்ன பண்ண, கடற்காலில இயேசு ரத்தத்தை என்ன பண்ணுங்க? பூசுங்கள். அதை வந்து நீங்க என்ன பண்ணுங்க? உட்கொள்ளுங்க. அதை நீங்க சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லும் போது தேவன் ஒரு மீட்பை என்ன பண்ணுகிறா? உண்டாக்குறா சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம்? பார்க்கிறோம். அப்ப செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, சங்கார தூதன் எகிப்து வீடுகள் முழுவதும், இஸ்ரவேல் வீடுகள் முழுவதும் என்ன பண்றான்? கடந்து செய்கிறான். ஆனா இஸ்ரவேல் ஜனங்களுக்கோ எந்த ஒரு வீட்டுல ஒரு மரணங்கள் உண்டாகல. தேவனாகிய கர்த்தர் பாதுகாக்கிறான். ஆனா எகிப்து வீட்டிலேயோ ராஜாவுடைய பார்வோனுடைய குமாரன் என்ன பண்றான்னா, அவனுடைய பிள்ளையிலிருந்து எந்திரம் அடைக்கிற அடிமைத்தனமாக பிள்ளைகள் வரையும் எல்லா வீட்டிலும் கூக்குரல் கேட்கப்பட்டது, அழுகுரல் கேட்கப்பட்டது, மரணங்கள் என்ன பண்ணப்பட்டது? உண்டாக்கப்பட்டது.
ஆனா தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாத்தினார். என்னன்னு பார்க்கும்போது அவருடைய ரத்தத்தால் அவர்கள் என்ன பண்ணார்கள்? கழுவப்பட்டார்கள். அவருடைய ரத்தத்தை அந்த வீட்டில் என்ன பண்ணார்கள்? உபயோகப்பட்டார்கள். இந்த வேளையில நான் உங்களுக்கு சொல்லுதான காரணம் என்னன்னா, என் அன்பு ஜனங்களே, அவர் ரத்தத்தை உபயோகப்படுத்தினா உங்களோட ஜீவனுக்கு ஒரு பாதுகாப்பு, நோயிலிருந்து உங்களுக்கு விடுதலை, பேயிலிருந்து உங்களுக்கு விடுதலை, சாபத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை, கட்டுகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை. இஸ்ரவேல் ஜனங்களை பல ஆண்டுகள் முன்பதாக அவர் பாதுகாத்து அவர் விடுதலை பண்ணி 40 ஆண்டுகளாக வனாந்தரத்தில் அவர் என்ன நடத்தி வந்து அவளை எந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த இடத்துல அவளை கொண்டு போய் சேர்த்தா. இந்த வேலையில உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ, என்ன ஆசீர்வாதமா இருக்குதோ, உங்களை என்ன செய்யணும் அவர் நினைக்கிறாரோ அந்த இடத்துல நிச்சயமாக உங்களை கொண்டு போய் அவர் நிறுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துல அவ்வளவு வல்லமை உண்டு. பாருங்க, வேதம் சொல்லுகிறது, என் நாமத்தை நீ அறிந்திருக்கிறபடியால உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன்னு சொல்ற. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டுகிற உங்களை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கான தினந்தோறும் நான் என்ன பண்றேன், ஜெபித்து வருகிறேன். இதை கேட்கிறவங்களுக்கு இந்த வார்த்தையின் மூலமாக தேவனாகிய கர்த்தர் பெரிய ஒரு மீட்பை, பெரிய ஒரு விடுதலையை, பெரிய ஒரு சமாதானத்தை நிச்சயமாக இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு அவர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நீங்க கேட்கும் போது தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. கர்த்தர் தாம் சத்தியவசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.